வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, ஆனி மாதம் 21, அதாவது 5/7/2024 வெள்ளிக்கிழமை அன்று அமாவாசை திதியானது வர இருக்குங்க. இந்த அமாவாசை திதி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறதுனால இந்த நாள்ல நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டு முறை நமக்கு இரட்டிப்பு பலனை கொடுக்குங்க. வழக்கமா அமாவாசை நாள்ல காலையிலேயே எழுந்து சுத்தபத்தமாக குளித்து வீட்டில் இருக்கும் பெண்கள் சமைத்து முடிச்சிடுவோம் இல்லையா? ஆண்கள் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பணம் எல்லா காரியங்களையும் சரியா கொடுத்து விடுவாங்க. மதியம் உங்களுடைய வீட்டில் வழிபாடு நிறைவு செய்ததுக்கு அப்புறம் மாலை நேரத்துல நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிபாட்டை நீங்க மேற்கொண்டீங்க அப்படின்னா உங்க வீட்டுல செல்வங்கள் நிலைத்து இருக்குங்க. இப்ப உங்க வீட்டுல பண கஷ்டம் இருக்கு அப்படின்னா அந்த பண கஷ்டங்கள் விலகும். பித்ரு சாபங்கள் இருக்கு அப்படின்னா அந்த பித்ரு சாபங்களும் விலகுங்க. பித்ரு சாபம் உங்களுடைய குடும்பத்திற்கு இருந்தா அதற்கு கண்டிப்பா இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணுங்க. பித்ரு சாபம் விலகிருச்சு அப்படின்னாலே சகல ஐஸ்வர்யங்களும் நம்மளுக்கு கிடைக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பரிகாரத்தை நாளைய தினத்துல பெண்கள் கண்டிப்பா செய்யுங்க. அதுவும் ரொம்பவே சுலபமான பரிகாரங்க. எப்படி செய்யணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலும் இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க பிரஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். நான் இப்ப சொல்லக்கூடிய இந்த சுலபமான பரிகாரத்தை நீங்க செய்யறதுனால சுப காரியங்கள் உங்க வீட்டுல தடைப்பட்டு இருக்கு அப்படின்னா அது விலகுங்க. திருமண வயதுல இருக்கக்கூடிய பெண்கள் ஆண்களுக்கு கூட கல்யாணம் நடக்கல அப்படின்னா கல்யாணம் கண்டிப்பா நடக்குங்க. கல்யாணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கல அப்படின்னா இந்த பரிகாரத்தை கட்டாயம் நாளைய தினத்துல செய்யுங்க. குழந்தை பாக்கியம் உங்க வீட்டுல நாளைய தினத்துல இந்த பரிகாரம் செய்யும் பொழுது கட்டாயம் அடுத்த வருடத்திற்குள்ள குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. இத்தனை நன்மைகளை கொடுக்கக்கூடிய அந்த வழிபாட்டு முறை எப்படி அப்படின்றத நம்ம இப்ப பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை அமாவாசை திதி அன்று மாலை 6 மணிக்கு மேல உங்களுடைய பூஜை அறையில விளக்கேற்றி வச்சிடுங்க. குலதெய்வத்தை முதல்ல மனதார நினைத்து வழிபாடு செய்யுங்க. இப்ப நம்ம ஒரு தாம்பாள தட்டு எடுத்து வச்சுக்கணுங்க. தாம்பாள தட்டுல 2 வெற்றிலை எடுத்து வச்சுக்கோங்க.
2 பாக்கு வச்சுக்கோங்க, 2 வாழைப்பழம் வச்சுக்கோங்க, பூ கொஞ்சம் வச்சுக்கோங்க, 1 ரூபாய் நாணயமும் அது கூட வச்சுக்கோங்க. இது பேரு தாம்பூலம் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு தாம்பூலம் அப்படின்னும் எடுத்து வச்சுக்கலாம். முடிந்தவங்க இது கூட மஞ்சள் குங்குமமும் சேர்த்து கொடுக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் கூடுதல் வசதி இருக்கு அப்படின்றவங்க இது கூட ஒரு ரவிக்கை துணியும் சேர்த்து வைக்கலாங்க. அதாவது பிளவுஸ் பீட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பிளவுஸ் பீட்டையும் சேர்த்து வைக்கலாம். இன்னும் எங்களுக்கு வசதி இருக்கு அப்படின்றவங்க ஒரு புடவையும் ஜாக்கெட் பிட்டையும் சேர்த்து கூட நீங்க அந்த தாம்பூலத்து மேல வைத்து பூஜை அறையில வைத்து அலங்கரித்து கொள்ளுங்க. இது போல 5 செட்டு நீங்க செய்ய முடிஞ்சது அப்படின்னா 5 செட்டு இது மாதிரி ரெடி பண்ணி தாம்பாளத்தட்டை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பூஜையை நீங்க செய்யும் பொழுது உங்களுடைய வீட்டுல சுமங்கலிகளாக இருந்து இறந்து போயிருப்பாங்க இல்லையா, அவங்கள நீங்க நினைத்துட்டு கூடவே குலதெய்வத்தையும் நினைத்து கற்பூர ஆராத்திய காட்டுங்க. நீங்க எடுத்து வச்சிருந்த அந்த தட்டையும் அந்த பூஜை அறையில வைத்து கற்பூர ஆராத்தி காட்டுங்க. தீப தூப ஆராத்தி காட்டி வழிபாடு செய்துக்கோங்க. பூஜை அறையில வைத்த அந்த எல்லா பொருட்களையும் எல்லா சுமங்கலிக்கும் தானம் கொடுக்கணுங்க. எத்தனை நீங்க வச்சிருக்கீங்களோ அத்தனை சுமங்கலிக்கு நீங்க இதை தானம் கொடுக்கலாம். இப்ப நீங்க 5 தட்டு வச்சிருக்கீங்க இல்ல 3 தட்டு வச்சிருக்கீங்கன்னா அந்த தட்டை அத்தனை பேருக்கு நீங்க தானமா கொடுத்துருங்க. இந்த பூஜையை நீங்க செய்யறதுனால உங்களுக்கு முழு பலன் கிடைக்கணும் அப்படின்னா இந்த பொருட்களை எல்லாம் வசதி இல்லாதவர்களுக்கும் ஏழை சுமங்கலிக்கும் தானம் கொடுக்கணும் அப்படின்றது கட்டாயமா நீங்க தெரிஞ்சுக்கணும். அதாவது ஏற்கனவே இருக்கு, எங்க சொந்தக்காரங்கெல்லாம் நல்லா வசதியா இருக்காங்க, அவங்களுக்கு நீங்க கொடுத்தீங்கன்னா அதோட பலன் அவ்வளவா கிடைக்காதுங்க. ஆனா இல்லாதப்பட்ட ஒரு ஆளுக்கு நீங்க இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறீங்க அப்படின்னா, அந்த தானத்தை செய்யறீங்க அப்படின்னா கட்டாயம் நாளைய தினத்துல உடனடி பலன் கிடைக்குங்க. உங்க வீட்டுல திருமணம் தடை இருக்கு அப்படின்னா அந்த திருமண தடை அகன்று திருமணங்கள் டக்கு டக்குன்னு உங்களுக்கு வீட்டுல இருக்கிறவங்களுக்கு நடக்க தொடங்கும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க இந்த பரிகாரத்தை செய்யும் போது. அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா வசதி இல்லாதவர்களுக்கும் ஏழை சுமங்கலிக்கும் இந்த தானத்தை கொடுங்க. அப்படி எங்களுக்கு முடியாது, அவங்களெல்லாம் என்னால தேட முடியாது அப்படின்றவங்க உங்க வீட்டுல அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்கள உங்க வீட்டுக்கு கூப்பிட்டு அழைத்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு இனிப்பு பலகாரம் செய்து சாப்பிட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இதை தானமா கொடுங்க. அவர்களுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொள்வது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. இந்த மாதிரி நீங்க ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பத்துல நல்லது நடக்க தொடங்குங்க. இந்த ஒரு பரிகாரத்தை செய்யும் பொழுது பித்ரு சாபம் அப்படின்னு இருந்தது அப்படின்னா அந்த பித்ரு சாபம் நீங்குங்க. ஏன்னா நம்ம வீட்டுல இறந்து போன சுமங்கலிகளை நினைத்து இந்த ஒரு பரிகாரத்தை செய்யும் பொழுது பித்ரு சாபம் நீங்குங்க. சுபகாரிய தடைகள் அப்படின்றது இந்த பித்ரு சாபத்தால தான் ஏற்படும். இந்த பித்ரு சாபம் நீங்கிருச்சு அப்படின்னாலே சுபகாரிய தடைகள் எல்லாம் விலகுங்க.
இது ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் தான். உங்களுடைய வீட்டில் இதை செய்ய முடியல அப்படின்னா கோயிலுக்கு கொண்டு போய் இந்த பொருட்களை எல்லாம் அங்கே வரக்கூடியவர்களுக்கு நீங்கள் தானமாக கொடுக்கலாங்க, தவறே கிடையாது. நம்பிக்கையோட இதை நாளைய தினத்துல செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்குங்க. வருகின்ற வெள்ளிக்கிழமையும் அமாவாசையும் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளை தவறவே விட்டுடாதீங்க. உங்களுடைய குடும்ப கஷ்டங்கள் எல்லாம் தீரணும் அப்படின்னா இந்த நாள் நிச்சயம் உங்களுக்கு நல்ல வழியை காட்டி தருங்க. நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் நாளைய தினத்துல செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.